அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்செட் தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பற்றி நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி சார் இருக்கும், நம்ம எந்த மாதிரி வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த TNSET exam பொறுத்த வரைக்கும் இது யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த ஒரு மூணு வருடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த சி TNSET exam பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு வந்து நமக்கு டூ டைம்ஸ் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து, அனதர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த்தில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து நம்ம யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு உண்டான அஃபிஷியலான ஒரு நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து உங்களுக்கு இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இருந்தாலும் நீங்கள் எப்போ அப்ளை பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து இந்த இந்த ஃபோர்த்து மந்தோட கடைசி எண்டு வரைக்கும் முப்பது வரைக்கும். ஸோ ஒன் மந்த் வந்து நமக்கு டைம் வந்து தராங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய டேட்டு இருபதாம் தேதி வரும். நீங்கள் அப்ளை பண்ணுறது நெக்ஸ்ட் மந்த் ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களும் இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீண்டும் ஒரு டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாம் வந்து கம்பல்சரி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் இந்த கவர்மெண்ட் கடைசி ஃபைனலாக ஆட்சி முடியுது இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு காலேஜ் டிஆர்பி வரும். மறுபடியும் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு காலேஜ் டிஆர்பி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாம் வந்து இருக்குது. இந்த கவர்மெண்ட் முடியறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு காலேஜ் டிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இந்த எக்ஸாம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இத்தனை பாசிபிலிட்டி வந்து உண்டு வரக்கூடிய காலகட்டங்களில், அது அதுக்காக சொல்கிறேன். இந்த பிஜிடிஆர்பி சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் எக்ஸாம் சிலபஸ் வந்து கவர் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் டிஆர்பி பாலிடெக்னிக் சிலபஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மேஜருக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட் எக்ஸாம் வந்து கவர் ஆயிரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் டிஆர்பி பாலிடெக்னிக் சிலபஸ் வந்து நீங்கள் டிஆர்பி வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த சிலபஸ் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாகவே நீங்கள் படித்தாவே போதுமானது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட் எக்ஸாம் சிலபஸ் வந்து கவர் ஆயிரும். ஏன்னா நம்ம இருபதாம் தேதி தான் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி தான் இந்த செட் எக்ஸாமோட சிலபஸ் எப்படி பண்ணுறாங்க, என்ன பேட்டர்ன் வந்து கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த ஒரு ஐந்து அல்லது ஆறு வருடங்களுக்கு அப்புறமா தான் இந்த எக்ஸாம் கொண்டு வரதுனால ஏதாவது சேஞ்சஸ் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து நமக்கும் தெரியல. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு சிலபஸ் படி தான் நமக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் படிக்கிறீங்க, செட் எக்ஸாம்ஸாக நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த டிஆர்பி பாலிடெக்னிக் எக்ஸாம் உங்களுடைய மேஜர் வெப்சைட் டிஆர்பி வெப்சைட் இருந்து உங்களுடைய மேஜர் சிலபஸ் என்னவோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த சிலபஸ் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக வந்து படித்தாவே போதுமானது. ஸோ இருபதாம் தேதி கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு பேஸ் பண்ணி தான் நமக்கு சிலபஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடங்கள் நடந்த செட் எக்ஸாமோட சிலபஸ்ஸு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய சிலபஸ்ஸு வந்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. லிட்டில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், இல்லை இதே மாதிரி கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு படி என்ன எப்படி வந்து அவங்க எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க, எந்த மாதிரி சிலபஸ் வந்து நம்ம படிக்கணும், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம எடுக்கணும், ஸோ இதை தான் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன் நல்லா ஞாபகம் வச்சுங்க, paper one, paper two, paper three. இந்த பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி சிலபஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ். இந்த மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் மேக்ஸ் வந்து கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எஜுகேஷன் சைக்காலஜி கொஷின்ஸ் வரும். டீச்சர் எஜுகேஷன் சைக்காலஜி இருக்கு இல்லையா, அந்த பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் ஓரியன்டாக ரிசர்ச் ஓரியன்டாக வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். ஸோ அந்த பா பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸ் வரும், எஜுகேஷன் சைக்காலஜி சம்மந்தமாக சில கொஷின்ஸ் வரும். அதே மாதிரி நான் எம்ஃபில் பிஹெச்டி பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா ரிசர்ச் ஓரியன்டாக சில எக்ஸாம் வந்து எழுதுவாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இதில் கேட்பாங்க. ஸோ பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் இதுதான். ஸோ இதில் மொத்தமாக எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ அறுபதுக்கு நீங்கள் ஐம்பதுக்கு ஐம்பது கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி அட்ட அட்டன் பண்ணி ஆகணும். ஸோ டோட்டல் மார்க் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேப்பர் ஒன்றுலேயே வந்து நூறு மார்க்கு. ஸோ நமக்கு டைம் வந்து டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டைம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றே கால் மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பேப்பர் டூ. இந்த பேப்பர் டூ வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மேஜர், உங்களுடைய மேஜர் என்னவோ அதுதான். ஸோ மேஜர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஐம்பது கொஷின்ஸு. இந்த ஐம்பது கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கு ரெண்டு மார்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு மார்க் டோட்டலாக நூறு மார்க்கு. அதே மாதிரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைம். இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஃபஸ்ட்டு செக்ஷனில் ஒரு exam, paper one paper two வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் எழுதுகிற மாதிரி இருக்கும். பேப்பர் த்ரீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து செக்ஷன் வந்து டைம் வந்து மாறும். ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் அவங்க எந்த மாதிரி சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க, ஏன்னா மூணு மணி நேரத்துலேயே எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து நமக்கு தெரியணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சிஎஸ்ஆரில் எப்படி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே போல் வந்து நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க லாஸ்ட்டு ப்ரெஸ் நியூஸில் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபதாம் தேதி வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா மூணு மணி நேரத்துலேயே வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களா, இதே மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழு படி இருக்கக்கூடிய சிலபஸும் வந்து நான் சொல்கிறேன், ஜஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா? ஸோ பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜர், பேப்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜர் தான் மேஜர் தான் இது வந்து மாற்று கருத்து கிடையாது. இதில் வந்து எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் வந்து ரெண்டு மார்க்கு, மொத்தமாக நூற்றம்பது மார்க்கு. ஸோ இந்த paper one, paper two, paper three இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் மேக்ஸு, எஜுகேஷன், சைக்காலஜி, ரிசர்ச் ஓரியன்டாக சில கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேஜர் மேஜர் உங்களுடைய மேஜரு. பேப்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜர் தான், ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன ஒரு காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, no negative mark, no negative mark. So நீங்கள் எத்தனை கொஷின்ஸ் வேணாலும் அட்டன் பண்ணலாம், அது தப்பானாலும் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து மினிமம் மார்க் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து முக்கியமானது. மினிமம் மார்க்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ் பண்ணி, உங்களுடைய கேட்டகரி பேஸ் பண்ணி paper one, paper two, paper த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் இவ்வளோ மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்களா அப்படின்னா பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்னுலேயும் நாற்பது பர்சன்டேஜ், பேப்பர் டூலேயும் வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதேமாதிரி பேப்பர் த்ரீலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்துருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்னில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, பேப்பர் த்ரீயில் ரவுண்ட் ஆஃப் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ் எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் ஒன்னில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், பேப்பர் டூலேயும் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், பேப்பர் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் வந்து எடுத்துருக்கணும். ஸோ ஈச் பேப்பரில் வந்து நீங்கள் ப மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செட் எக்ஸாம் வந்து கிளியர், ஓகேங்களா? இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு படி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நான் மறுபடியும் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், உங்களுக்கு அப்பயும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் வந்து இது தெரிஞ்சிக்கும், ஓகேங்களா? ஸோ பேப்பர் ஒனுக்கு உங்களுக்கு என்ன சிலபஸ்னு சொல்லியிருக்கிறேன், பேப்பர் டூக்கு உங்களுக்கு உங்களுடைய மேஜரு, பேப்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜரு. இருந்தாலும் ஒவ்வொரு பேப்பர்லேயும் நீங்கள் இவ்வளோ மார்க் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து எடுத்தே ஆகணும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் செட்டு எக்ஸாம் வந்து கிளியரு.
கிளியர் பண்ண பின்னாடி உங்களுக்கு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து அந்த யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வருகின்ற இருபதாம் தேதி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு செட் எக்ஸாமுக்கு உண்டான அஃபிஷியலான ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி மறுபடியும் வந்து அவங்க எந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, சேம் மெத்தடாக டிஃப்ரெண்ட் மெத்தடாக, அதோட சிலபஸ் பேட்டர்ன் என்ன, இது ஃபுல்லாக கிளியராக வந்து பார்த்திங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு நம்ம அப்லோட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.